The Global Talk.
அன்பார்ந்த global உறவுகளுக்கு சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இன்று 24ஆம் தேதி ஜூன் மாதம் 2025. நேற்றைய செய்திகளின் முன்னறிவிப்புக்கு பிறகு இன்று நான் உங்களை சந்திக்கின்றேன். நேற்று உங்களுக்கு தெரியும், UAE மற்றும் கத்தார், சவுதி அரேபியா போன்ற மத்திய கிழக்கு நாடுகளில் பாரிய ஒரு பதற்றம் நிலவி வந்தது. கத்தார் அவசர அவசரமாக தங்களது வான்பரப்பை மூடியது. துருக்கி மத்திய கிழக்குக்கான சகல விமான போக்குவரத்துகளையும் நிறுத்தியது. எனவே இந்த நடவடிக்கை ஈரான் மத்திய கிழக்கு நாடுகளில் அமெரிக்காவுடைய தளங்களை தாக்குவதற்கான ஒரு செய்தி இவர்களுக்கு கிடைத்திருக்கலாம். ஆகவே தான் இந்த நாடுகள் இவ்வாறான நடவடிக்கைகளை எடுக்கின்றார்கள் என்று செய்திகளை பதிவேற்றிருந்தோம். அதுபோல சில மணித்தியாலங்களுக்குள் கத்தார் நாட்டில் காணப்படும் அமெரிக்காவுடைய அல் ஹுதைத் விமானத்தளம் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதல் நடத்துவதற்கு முன்பாகவே கத்தாருக்கும் அமெரிக்காவுக்கும் ஈரான் அன்று முன்கூட்டியே அறிவித்துவிட்டது. இதனால் தான் அவசர அவசரமாக கத்தார் தங்களது வான்பரப்பை மூடியது குறிப்பிடத்தக்கது. வான்பரப்பை மூடிய மறுக்கணமே கத்தார் நாட்டு மக்கள் டென்ஷன் ஆகிய நிலைமை காணப்பட்டது. இருந்தாலும் கத்தார் அரசுக்கு ஈரான் அரசாங்கம் எமது தாக்குதல் இந்த அல் ஹுதைத் விமான தளத்துக்கு மாத்திரமே நடைபெறும் என்று அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கத்தார் நாட்டின் நேரப்படி மாலை 7:39 மணி அளவிலேயே ஈரான் இந்த தாக்குதலை நிகழ்த்தியது. இவற்றில் 13 தொடக்கம் 14 ராக்கெட்டுகள் பயன்படுத்தப்பட்டதாகவும் இவை குறுகிய தூரம் மற்றும் நடுத்தர தூரம் பயணிக்கும் பெலஸ்டிக் மிசைல் என்று குறிப்பிடப்படுகின்றது. இவ்வாறு ஈரானால் ஏவப்பட்ட ராக்கெட்டுகள் அல் ஹுதைத் விமான தளத்தில் வெடிக்க முன்னே நாம் பெரும்பான்மையானவற்றை தடுத்து விட்டோம் என்று அமெரிக்க தரப்பில் கூறப்பட்டாலும் கத்தார் நாட்டில் கிடைக்கப்பெறும் காணொலிகளில் அந்த அமெரிக்க தளம் முற்றுமுழுதாக அழிக்கப்பட்டதை எடுத்து காட்டுகின்றது. உலக வரலாற்றில் இவ்வாறான ஒரு நிகழ்ச்சி, அதாவது அமெரிக்காவுடைய தளங்களுக்கு இவ்வாறான ஒரு பாரிய அழிவை உலகில் எந்த நாடும் செய்திருக்கவில்லை, அதை நாங்கள் தான் செய்தோம் என்று இந்தியாவுக்கான ஈரானுடைய தூதுவரான இராஜ் எலாஹி குறிப்பிடுகின்றார். மேலும் அவர் குறிப்பிடும் போது, இதை குறியீட்டு பதிலடியாக மாத்திரம் எண்ணிக்கொள்ளுங்கள், இதற்கு பிறகு இவ்வாறான சட்டவிரோத வேலைகளை அமெரிக்கா ஈடுபட்டால் இவ்வாறான தாக்குதல் தொடரும் என தூதுவர் இராஜ் இலாஹி தனது பேட்டியில் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் இந்த தாக்குதலுக்கு பின் உடனடியாக அமெரிக்கா ஈரானுக்கு பதிலடியை ஆரம்பிக்கும் என்று உலகமே அச்சப்பட்டிருக்கின்ற வேளை, அதாவது ஈரான் இஸ்ரேல் பிரச்சனையை கடந்து அமெரிக்காவும் உள்நுழைந்து உலகத்தில், அதாவது மத்திய கிழக்குக்குள் பாரிய தாக்குதல் நடைபெறலாம் என்ற ஒரு பயம் எழுந்த வேளை அமெரிக்கா ஈரானுடன் சரணடைந்து விட்டது. ஈரானுக்கு நன்றியும் கூறியது. அது எப்படி? ஈரான் ஏற்கனவே எங்களுக்கு அறிவித்துவிட்டு தான் இந்த தாக்குதலை செய்தார்கள், அதனால் எங்களுடைய இராணுவ முகாம்களில் இருந்த அனைவரும் பாதுகாப்பான இடங்களுக்கு சென்று விட்டார்கள், எமது தளத்தில் காணப்பட்ட எந்த ஒரு ஆயுதங்களுக்கும் சேதமும் இல்லை என்று அமெரிக்கா குறிப்பிட்டது. அதாவது அமெரிக்காவின் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இதனை இன்று ஊடகங்களுக்கு குறிப்பிட்டார். காணொலியில் தெளிவாக காண்கின்றோம், அல் ஹுதைத் ராணுவ தளம் முற்றாக அழிந்தது, ஆனால் இங்கு எந்த சேதமும் இல்லை, வந்த ராக்கெட்டுகளை நாங்கள் தடுத்துவிட்டோம் என்று அமெரிக்கா கூறுவது சோற்றில் முழு பூசணியை மறைத்த கதை போல இருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து அமெரிக்கா எந்த ஒரு பதில் நடவடிக்கையும் ஆரம்பிக்காமல் டொனால்டு ட்ரம்புடைய அணுகுமுறை வேறு வழியில் சென்றது. அதாவது, நாங்கள் தாக்குதலை முடித்துவிட்டோம், நீங்களும் பதிலுக்கு தாக்குதல் நடத்திவிட்டீர்கள், ஆகவே இந்த தாக்குதலை நிறுத்திக் கொள்கின்றோம், இதற்கு பிறகு நாங்கள் உங்களுக்கு எதுவும் செய்யப்போவதில்லை, ஹோர்மோஸ் நீரினை தயவு செய்து மூட வேண்டாம், நான் இஸ்ரேலுக்கு அறிவித்து விட்டேன், இஸ்ரேலும் ஏற்றுக்கொண்டது, இதற்கு பிறகு இஸ்ரேல் எந்தவிதமான தாக்குதலையும் இதற்கு பிறகு ஈரான் மீது செய்யவே மாட்டார்கள் என்று ஈரானின் தலையை தடாவி இந்த போரை நிறுத்திக் கொள்வோமே, இந்த போரினால் என்ன கிடைக்கப் போகிறது, எங்களுக்கு சொத்து சேதமும் உயிர் சேதமும் தானே ஏற்படுகின்றது என்றெல்லாம் பேசி ஈரானை போர் நிறுத்தத்துக்கு உடன்பட செய்தது இந்த அமெரிக்கா. ஆரம்பத்தில் ஈரான் இல்லை, நாங்கள் போர் நிறுத்தத்துக்கு உடன்பட மாட்டோம் என்று அமெரிக்காவின் வேண்டுகோளை முற்றுமுழுதாக இன்று புறக்கணித்த போது கூட பின்னர் அமெரிக்கா வேறு வழியால், அதாவது கத்தார் மற்றும் துருக்கி, சவுதி அரேபியா வழியாக வந்து அமெரிக்கா இவ்வளவு கெஞ்சிறாங்கப்பா, இஸ்ரேலும் ஒத்துக்கொண்டாங்க, இந்த போரை நிறுத்துவோமே என்று பேசி போர் நிறுத்த உடன்படிக்கைக்கு உடன்பட்டது. பின்னர் ஊடகங்களில் வெளிவந்தது, இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தம் அமெரிக்கா வெற்றிகரமாக செய்துவிட்டது, டொனால்டு ட்ரம்புக்கு பாராட்டுக்கள் என்றெல்லாம் ஊடகங்களில் பெருசா பேசிக் கொண்டிருக்கிற நேரத்தில் ஈரான் போர் நிறுத்தத்தை மீறிவிட்டான், இதோ எங்கள் மீது ராக்கெட் தாக்குதல்களை ஏவி உள்ளான் என்று இஸ்ரேல் குறிப்பிட்டு ஈரான் மீது, ஈரானின் தெஹ்ரான் நகரத்தில் அமைந்துள்ள ரேடார் கருவியின் மீது இஸ்ரேலிய விமானப்படை தாக்குதல் நடத்தியது. ஆனால் ஈரான் போர் நிறுத்தம் என்று நாங்கள் அறிவித்த பிறகு எந்த ஒரு தாக்குதலையும் நாங்கள் இஸ்ரேல் மீது நடத்தவில்லை, ஆனால் இஸ்ரேல் எங்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது, ஆகவே நாங்கள் போர் நிறுத்தத்தை நாங்கள் இதற்கு பிறகு ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று ஈரான் குறிப்பிட்டு ஈரானும் இஸ்ரேல் மீது ராக்கெட் தாக்குதலை நடத்தியது. இந்த வகையில் போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்ட பிறகு இஸ்ரேல் ஈரானை நோக்கி நடத்திய தாக்குதலில் 9 பேர் கொல்லப்பட்டதாகவும் இஸ்ரேலை நோக்கி ஈரான் செய்த தாக்குதலில் 4 பேர் கொல்லப்பட்டதாகவும் அமெரிக்கா தரப்பில் குறிப்பிடப்பட்டு கடும் கண்டனம் டொனால்டு ட்ரம்பினால் வெளியிடப்பட்டது. போர் நிறுத்தம் என்ற ஒன்று அறிவிக்கப்பட்ட பின் எப்படி இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்த முடியும், இஸ்ரேலின் செயற்பாடுகள் எமக்கு அதிருப்தியை தருகின்றது என்று டொனால்டு ட்ரம்ப் தனது கடுமையான கண்டனத்தை வெளியிட்டார். அதேபோல் ஈரானையும் கண்டிக்க தவறவில்லை. ஈரானும் ஏன் பதில் தாக்குதல் நடத்தியது? இந்த 12 நாள் யுத்தத்தில் இந்த 2 நாடுகளும் என்னத்தை கண்டீங்க, எதுவுமே நடக்கவில்லை, உலகத்தின் பொருளாதாரம் தான் சரிந்து போகின்றது என்றெல்லாம் இன்று என்று பேசிய டொனால்டு ட்ரம்ப் அவசர அவசரமாக ஐரோப்பாவுக்கு விமான பயணத்துக்காக செல்கின்றார். இவ்வாறு விமானம் ஐரோப்பாவை நோக்கி பறந்து கொண்டிருக்கும் போது தனது விமானத்தில் காணப்பட்ட ஊடகவியலாளர்கள் விமானம் பறந்து கொண்டிருக்கும் போது பேட்டி எடுக்கின்றார்கள். அந்த பேட்டியில் டொனால்டு ட்ரம்ப் ஈரானை பற்றி சில அதிசயமான விஷயங்களை, அதாவது டொனால்டு ட்ரம்பா பேசுகிறார் இப்படி என்ற ஒரு செவியை வழங்குகின்றார்.
Did you make any commitments yesterday about uranium enrichment?
அந்த செவியில் டொனால்டு Trump குறிப்பிடுவதாவது, ஈரானில் ஆட்சி மாற்றம் வேண்டாம், ஆட்சி மாற்ற
Uranium enrichment.
They're not going to have enrichment, and they're not going to have a nuclear weapon.
வேண்டும், அணு ஆயுத உற்பத்தியை தடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த போரை 1992ஆம் ஆண்டிலிருந்து இஸ்ரேல் திட்டமிட்டு இந்த போரை சென்ற 12 நாட்களுக்கு முன் ஈரான் மீது நடத்தியது.
They're going to get on to being a great trading nation. One of their favorite trades.
அவற்றில் இதற்கு பிறகு அணு ஆயுத உற்பத்தியை ஈரானால் செய்ய முடியுமா என்பது வருங்காலத்தில் ஒரு பதில் கிடைக்கும்.
They're going to be a great trading nation, and they have a lot of oil. They're going to do well. They're not going to have a nuclear weapon.
அணு கட்டமைப்புகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லை எனத்தான் ஈரான் இதுவரை சொல்லி வருகின்றது.
Promise.
எதிர்காலம் அதற்கான பதிலை சொல்லும்.
Iran's mind right now is nuclear weapon.
அதுபோல ஈரானுக்குள் ஆட்சி மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்ற இஸ்ரேல் அமெரிக்காவுடைய நீண்ட கனவும் இந்த 12 நாள் யுத்தத்துக்குள் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் எந்த ஒரு பலனும் கிடைக்கவில்லை.
Did you make any commitments yesterday about uranium enrichment? Uranium enrichment.
இவ்வாறு இருக்கும் போது தான் இந்த டொனால்டு ட்ரம்ப் தனது விமான பயணத்தின் போது ஈரானுக்குள் ஆட்சி மாற்றம் வேண்டாம், எல்லோரும் அமைதியாக இருப்பதை காண விரும்புகின்றேன். ஆட்சி மாற்றத்தில் குழப்பம் ஏற்படும், ஆகவே குழப்பங்களை நாங்கள் விரும்பவில்லை. ஈரானில் மிக சிறந்த வர்த்தகர்களும் மிக சிறந்த தொழில் அதிபர்களும் காணப்படுகின்றார்கள். உலகத்துக்கு தேவையான எண்ணெய் வளம் அங்கு காணப்படுகிறது. அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும், நாட்டை கட்டி எழுப்ப வேண்டும். இதற்கு பிறகு அவர்கள் அணு ஆயுதங்கள் வைத்திருக்க மாட்டார்கள். இந்த உலகத்துக்கு பாதகத்தை உண்டு பண்ணும் அணு ஆயுதத்தை தவிர மற்ற எல்லாவற்றையும் அவர்கள் கட்டி எழுப்ப வேண்டும், சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று ஈரானை பற்றி வானத்தில் பறந்து கொண்டு பாணி போல பேசிய பேட்டி இன்று ஊடகங்களில் வைரலாக காணப்படுகிறது. இப்படி பாணி ஊற்றி பேசியதிலிருந்து புரிந்து கொள்ளக்கூடிய ஒரே விடயம் என்ன தெரியுமா? ஈரான் இந்த போரை நிறுத்திக் கொள்ளும் என்பது புரிகிறது. இது டொனால்ட் ட்ரம்புக்கு ஒருவேளை தெரிந்திருக்கலாம், அதுதான் பாணி ஊற்றிய பேட்டி. இந்த டொனால்ட் ட்ரம்ப் சொல்வது போல சட்டவிரோதமான உலகத்துக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் அணுகுண்டுகளை உற்பத்தி செய்வது பாவமானது, பயங்கரமானது என்று அவர் குறிப்பிடுவது நியாயமாக இருந்தால், ஈரானுடைய உளவு தகவல் அடிப்படையில் இஸ்ரேலில் சுமார் 139 அணுகுண்டுகள் தயாரிக்கப்பட்ட விடயம் திட்ட தெளிவாகிவிட்டது. இவையெல்லாம் அவர்களுடைய கண்களுக்கு தென்படுவதில்லை. சகோதரர்களே, இஸ்லாமிய உலகம் இந்த யுத்தத்தில், அதாவது இந்த 12 நாள் யுத்தத்தில் எதிர்பார்த்த விடயம் என்ன தெரியுமா? இந்த யுத்தத்தோடு காசாவுக்கு ஏதாவது ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும், இரு நாட்டு தீர்வு அல்லது பாலஸ்தீன சுதந்திரம் கிடைக்கும் என்று தான் உலக சமுதாயம், அதாவது குறிப்பாக இஸ்லாமிய சமுதாயம் எதிர்பார்த்திருந்தது. ஆனால் இந்த அமெரிக்காவின் பாணி ஊற்றிய பேச்சில் புரிகிறது, ஈரான் இந்த யுத்தத்தை நிறுத்திவிட்டது. பாலஸ்தீன பிரச்சனை பாலஸ்தீனத்துக்குள், அதை ஹமாஸும் அல் கசாமும் பார்த்துக் கொள்ளட்டும். எங்கள் மீது அமெரிக்காவும் இஸ்ரேலும் செய்த தாக்குதலுக்கு நாங்கள் சட்டப்படி பதிலடி வழங்கிவிட்டோம் என்ற ஒரு திருப்தியில் இந்த போரை விட்டு விலகிக் கொள்கின்றோம், அமெரிக்காவையும் அடிப்பணியை செய்துவிட்டோம் என்று திருப்திகரமாக இந்த யுத்த நிறுத்தத்தில் நுழைந்ததாகத்தான் இதுவரையும் செய்திகள் கிடைக்கின்றது. ஈரானின் பல இடங்களில் மக்கள் ஊர்வலம் போவதை, அதாவது இராணுவத்தினரை வாழ்த்தி ஊர்வலம் போவதை நாம் காணக்கூடியதாக உள்ளது. இவற்றிலிருந்து புரியக்கூடிய விடயம் என்ன தெரியுமா? இந்த காசா மக்கள் கைவிட செய்யப்பட்டு இந்த 12 நாள் இஸ்ரேல் அடைந்த தோல்வியை மூடி மறைத்து அமெரிக்கா ஈரான் மீது பாணி ஊற்றி இந்த போரை நிறுத்திவிட்டது. இவைதான் தற்போது நடந்து முடிந்துள்ள நிகழ்ச்சிகள். பொதுவாக இஸ்லாமிய மக்களுடைய ஏகோபித்த எதிர்பார்ப்பு ஒரு ஏமாற்றமான ஒரு நிலை ஏற்பட்டுவிட்டது. இஸ்ரேலோடு இந்த போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவதற்கு முன் ஈரான் செய்திருக்க வேண்டிய முக்கிய விடயம் என்னவென்றால், பாலஸ்தீன சுதந்திர விடயத்தை ஏற்றுக்கொள்ள செய்து இந்த போர் நிறுத்தம் செய்திருக்க வேண்டும். அல்லது ஆக குறைந்தது இந்த காசாவில் சடுதியாக போர் நிறுத்தம் செய்யப்பட்டு இஸ்ரேலிய படைகளை காசாவை விட்டு வெளியேற்றிய பின்பு தான் இந்த ஈரான் இஸ்ரேலோடு போர் நிறுத்தம் செய்திருக்க வேண்டும். அவ்வாறு தான் செய்வார்கள் என்று உலக இஸ்லாமிய சமூகம் எதிர்பார்த்திருந்தது. இந்த போரின் மூலம் காசாவுக்கு, பாலஸ்தீனத்துக்கு ஒரு நிரந்தர தீர்வு ஏற்படும் என்றெல்லாம் பரந்த எதிர்பார்ப்பு இந்த இஸ்லாமிய சமூகத்துக்குள் இருந்தது. ஆனால் இந்த எதிர்பார்ப்புகள் ஏமாற்றம் அளித்து விட்டதாக இஸ்லாமிய சமூகங்கள் சமூக ஊடகங்களில் எழுதி வருகின்றனர். சகோதரர்களே, இன்று கூட காசாவில் உணவு வாங்க சென்றவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். ஒரு சொட்டு உணவுக்காக 2 லாரிகளை லட்சக்கணக்கான மக்கள் கடும் வெயிலில் மோதி அலையுண்ட காட்சிகள் வருத்தமளிக்கும் காட்சிகளாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். வருங்காலம் இறைவன் நாடினால் இந்த போருக்கு பின் நல்லதொரு விளைவுகள் வந்து சேர வேண்டும் என்று குறிப்பிட்டு அடுத்த செய்தி தொகுப்போடு உங்களை சந்திக்கின்றேன். இது global library யுடைய global டாக் நிகழ்ச்சி.